சனி இங்கே உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வருகிறார். அப்போ இவங்களுக்கு முடக்காதிபதி முடக்கத்தில் பயணிக்கும் போது உங்களை அப்படியே புழிஞ்சிருவார். இந்த டேட்டில் நீங்கள் எந்த வருஷம் பிறந்திருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், ரொம்ப அடி வாங்கினவங்க வாழ்க்கையில் 100லேருந்து 0 பண்ணிட்டாருங்க. சனி என்னை அப்படியே கரு மிஷின் வச்சு புழிஞ்சாருங்க. சனி இனிமேல் தான் உங்களுக்கு ஏழரை சனிக்கு மேலே ஒரு விஷயத்த பண்ண போகிறார். இல்லை நம்ம புதுசாக ஒன்று சொன்னால் மக்கள் அப்படியெல்லாம் கிடையாது, சயின்டிஃபிக்கலாக இது கரெக்டாக நடக்கும். அதே இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் சொல்கிறோம். எக்ஸாக்டாக வேறு யாரும் இந்த டேட்டெல்லாம் சொல்ல முடியாது, இந்த நட்சத்திரம்லாம் சொல்லவே முடியாது. காரணம் என்னென்னா, சனி எங்கே முடங்குறார், எப்படி முடங்குறார், ஜாதகத்தில் எந்த அம்சத்தில் இருந்தால் சனி இங்கே பிரச்சனை பண்ணுவாருங்கிறதான் விஷயம். ஏன்னா அவர் என்ன உங்களுக்கு பங்காளியா, மாமனா, மச்சானா, பக்கத்து வீட்டுக்காரனா? சனியே முடங்கி சனியே உச்சமாவர். இந்த சூட்சுமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டு சனியை சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த சனிக்குமே கவலைப்பட வேண்டியது இல்லையே. ஒரு ஜாதகத்தில் சனி மட்டும்தான் வறுக்க வேண்டும், பொறிக்க வேண்டும், தாளிக்க வேண்டும்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கு எல்லா கிரகமும் இங்கே எல்லா வேலையும் செய்யும். குரு முடங்கிட்டார்னா அவனை அப்படியே வச்சு வச்சு செய்வார், சிறப்பாக செய்வார். thirunallaru போயிட்டு வாங்கோ, கொஞ்சம் தாக்கம் குறைஞ்சிடலாம். thirunallaru போனீங்கன்னா எல்லாருக்கும் ரெடி ஆயிருமா? சனியோடைய ஆற்றல் விழுகிறதுக்கு தமிழ்நாட்டில் 24 இடம் இருக்கிறது, 24 கோயில்கள் இருக்கிறது. அந்த 24 கோயிலில் உங்களுக்கு எந்த கோயில்னு கண்டுபிடிக்கணும். தாண்டிக்குடி முருகன் கோயில் தானே, அங்கங்கே வந்தார் சனி பகவான், அங்கே இருக்குது சூட்சுமா. சனி பகவான் தாக்கத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப சிம்பிள் ரெமடி ஒன்று சொல்கிறேன். அதை மட்டும் எல்லாருமே செய்யுங்க. நீங்கள் யார் வேணால் செய்யலாத, செலவே இல்லாத ரெமடி என்னென்னா,
ॐ नमः शिवाय।
மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி நன்மையை செய்ய மாட்டார். இங்கே உடனே வந்துடும், அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் தானே இருக்குது, அப்போ கரெக்டு தானே, ஏழரை சனிங்கிறது கரெக்டு தானே அப்படின்னா, ஏழரை சனியாக உங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணலை. இதில் ஒரு விஷயம் இருக்குது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்திரட்டாதி 22ஆம் நட்சத்திரம். அப்போ மிருகசீரிசத்தை ஒன்றுன்னு வச்சுட்டீங்கன்னா 22ஆம் நட்சத்திரம் உத்திரட்டாதி. அப்போது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூசம் 22வது நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுஷம் 22ஆம் நட்சத்திரம். அப்போது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனியுடைய நட்சத்திரங்கள். சனி இங்கே உங்களுக்கு 22வது நட்சத்திரமாக வருகிறார். அப்போ இவங்களுக்கு 22வது நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் வந்து நம்ம கொடுத்துடலாம். அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. நான் ஏன் எந்த வீடியோலையும் கோவில் சொல்கிறதில்ல பெருசாக அப்படின்னா, இதை வந்து நான் நிறைய வீடியோஸில் இப்போ சமீபமாக பார்க்குறேன். நான் கரணம் பேசியிருக்கேன், அதை அப்படியே எடுத்து அப்படியே பேசி ஒரு சேனலில் போட்டிருக்காங்க.
இது எனக்கு ஒரு ஜோடர் பேசி போடுறது பிரச்சனை இல்லை, சொந்தமாக ஏதாவது யோசிங்களா, ஏன் அடுத்தவங்க கண்டென்ட்டே எடுக்கிறீங்க? அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அடுத்தவங்க கண்டென்ட்டை எடுக்காமல் உங்களுக்குன்னு ஒரு சில திறமைகள்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து யோசிங்க. அதனால தான் அது கோயில் சொல்கிறதில்ல. ஏன்னா எனக்கு கோயில் சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கோயில் சொல்லிடலாம். இது வந்து சில பொக்கிஷங்களையெல்லாம் அப்படி நம்ம விட்டுற முடியாது, எல்லாம் நம்ம தான் கண்டுபிடிச்சோம் அப்படின்ட்டு உடனே இதை கொடுத்துருவாங்க. இதில் ஒரு சில சூட்சமங்கள்லாம் இருக்குது. நீங்கள் என்ன எண்ணெய் பயன்படுத்தணும், என்ன திரி பயன்படுத்தணும், எந்த நட்சத்திரத்தன்னைக்கு போகணும், இதெல்லாம் விஷயம் இருக்குது. அதனால் இது வந்து ஜாதகம் பார்க்கும்போது நான் உங்களுக்கு வந்து தெளிவாக இதை வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி 22வது நட்சத்திரமாக வருவார். அப்போது சனி 22வது நட்சத்திரமாக வரும் பொழுது வைநாசிகமாக உடல்நிலையில் மனநிலையில் பாதிப்பை ஏற்படுத்துவார். சரி, சனி யாருக்கெல்லாம் முடக்கா வர்றார் அப்படின்னு பார்க்கலாம். சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம் இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானே முடக்கம். ஸோ இந்த சனி பகவானே முடக்கம் அப்படிங்கும் பொழுது சனி இப்போ முடக்கத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். அது உங்கள் லக்னத்துக்கு எத்தனாவது பாகமாக இருக்கிறதோ அந்த பாகவத்துக்கு உண்டான பிரச்சனையை கொடுப்பார். இதை வந்து கரெக்டாக நம்ம டேட்டோட சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி 14/10, புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு, அதிலிருந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி வரை பிறந்தவர்களுக்கு உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் சித்திரை நட்சத்திரத்தில் நின்றாலோ, சுவாதி நட்சத்திரத்தில் நின்றாலோ, விசாகம் நட்சத்திரத்தில் நின்றாலோ, அனுஷம் நட்சத்திரத்தில் நின்றாலோ, அல்லது நான் சொன்ன இந்த தேதியில் நீங்கள் பிறந்திருந்தாலோ, அக்டோபர் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா சூரியன் இந்த 4 நட்சத்திரத்தில் தான் நிற்கும். அவர்கள் அத்தனை பேருக்கும் சனி முடக்கம். இப்போ சனி முடங்கி போய் கும்பத்தில் போய் கொண்டிருக்கிறார். அப்போது முடக்காதிபதி முடக்கத்தில் பயணிக்கும் போது உங்களை அப்படியே புழிஞ்சிருவார். இந்த டேட்டில் நீங்கள் எந்த வருஷம் பிறந்திருந்தாலும் சரி, 2023 தான் டேட்டா அப்படின்னா இல்லை, எந்த வருடம் இந்த தேதியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இது ஏதாவது ஒரு நாள் முன்ன பின்ன ஏதாவது கொஞ்சம் சேஞ்ச் ஆகலாம். அது நான் ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக சொல்லிடுறேன். ஆனால் பெரிய மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், ரொம்ப அடி வாங்கினவங்க வாழ்க்கையில் 100லேருந்து 0 பண்ணிட்டாருங்க. சனியன் அப்படியே கரு மிஷின் வச்சு புழிஞ்சாருங்க. கரு மிஷின் பார்த்துருக்கீங்களா? 2 ரோல் சுற்றிக்கிட்டே இருக்கான். பச்சை கலரில் ஒரு கரும்பை உள்ளே விடுவான், அப்படியே வெள்ளை கலரில் சக்கையாக வெளியில் வரும். அந்த மாதிரி என்னைய சக்கையாக பண்ணிட்டாருங்க அப்படின்னு சொன்னவங்க இந்த தேதியை போய் பாருங்கள். இல்லைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைங்க அப்படின்னு. இல்லைன்னு ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா வீம்புக்கு வேணால் பண்ணலாம், ஆனால் கரெக்டாக பண்ண முடியாது. ஏன்னா இவர்களுக்கெல்லாம் சனி முடக்கம், சனி முடக்கத்தில் போய் கொண்டிருக்கிறார். ஒருவேளை யோகாதிபதியாக இருந்தாலும் கரணநாதனாக இருந்தாலும் சனி நன்மையை செய்ய மாட்டார். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா யோகாதிபதியாக இருந்தாலும் கரணநாதனாக இருந்தாலும் முடங்கி போயிட்டால் சனி நன்மை பண்ண மாட்டார். இது லக்னத்துக்கு எந்த பாகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஆஹா எனக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, நான் வந்து தனுசு ராசியில் பிறந்திருக்கிறேன், எனக்கு வந்து ஏழரை சனி முடிந்து விட்டது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு. ஒருவேளை நீங்கள் நான் சொன்ன டேட்டில் பிறந்திருந்தாலோ அல்லது இந்த 4 நட்சத்திரத்தில் உங்களுக்கு சூரியன் நிற்கிற மாதிரி நீங்கள் பிறந்திருந்தாலோ நீங்கள் 100% சனி இனிமேல் தான் உங்களுக்கு ஏழரை சனிக்கு மேலே ஒரு விஷயத்த பண்ண போகிறார். பரவாயில்லப்பா, இந்த 7.5 வருஷமே நினைக்கிற அளவுக்கு சனி உங்களை வதச்சிருவார். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இதை வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை புதுசாக நான் எதையோ உன்னை கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்லணும் அப்படிங்கிறக்காகவோ இல்லை நம்ம புதுசாக ஒன்று சொன்னால் மக்கள் அப்படிலாம் கிடையாது. சயின்டிஃபிக்கலாக இது கரெக்டாக நடக்கும். அதே இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் சொல்கிறோம். எக்ஸாக்டாக வேறு யாரும் இந்த டேட்டெல்லாம் சொல்ல முடியாது, இந்த நட்சத்திரம்லாம் சொல்லவே முடியாது. காரணம் என்னென்னா சனி எங்கே முடங்குறார், எப்படி முடங்குறார், ஜாதகத்தில் எந்த அம்சத்தில் இருந்தால் சனி இங்கே பிரச்சனை பண்ணுவாருங்கிறதான் விஷயம். ஏன்னா அவர் என்ன உங்களுக்கு பங்காளியா, மாமனா, மச்சானா, பக்கத்து வீட்டுக்காரனா உங்களுக்கு வந்து அவர் வந்து உங்கள் மேலே கோச்சிக்கிறதுக்கு அப்படிலாம் கிடையாது. சனி மாதிரி ஒரு பிளானட் இந்த உலகத்திலே கிடையாதுன்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா அவர் ஒரு நியூட்ரல் ஜீரோ. அவர் நன்மை செஞ்சால் நன்மை செய்வார், தீமை செஞ்சால் தீமை செய்வார். தராசு ஏன் துலா ராசிக்கு தராசு கொடுத்தாங்க? சனி அங்கே தான் போய் உச்சமாவர். இப்போது இந்த புரட்டாசி மாதத்தில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்குவோம். புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி ஒரு குழந்தை பிறக்குன்னு வச்சுக்குவோம். கரெக்டாக சனி முடங்கி போகிறார். ஏன் சனி அங்கேயே உச்சமாயிட்டாருன்னு நம்மளால் என்ன சொல்லுவாங்க? சனி உச்சங்க உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு. துலா லக்னம்னே வச்சுங்க, லக்னத்தில் சனி உச்சம்ங்க, 5 குடையவன், ஆஹா வெரி சூப்பர் அப்படிலாம் இல்லை. சனியே முடங்கி சனியே உச்சமாவர். இந்த சூட்சுமத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டு சனியை சரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த சனிக்குமே கவலைப்பட வேண்டியது இல்லையே. ஏழரை சனியாவது, எட்டரை சனியாவது, பத்தரை சனியாவது, 11.5 சனியாவது, எதுக்குமே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பிளானட்டை நினைத்து முதலில் நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் சனி மட்டும்தான் வறுக்க வேண்டும், பொறிக்க வேண்டும், தாளிக்க வேண்டும்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கு எல்லா கிரகமும் இங்கே எல்லா வேலையும் செய்யும். யாரும் சளைத்தவர்கள் கிடையாது, யாரும் நல்லவர்களும் கிடையாது. குரு மாதிரி ஒரு மோசமான பிளானட்டே கிடையாது. இதை சொன்ன இது வரைக்கும் எந்த ஜோதிடராக உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? குரு மாதிரி ஒரு நல்ல பிளானட்டே கிடையாதுங்க, குரு 1 5 7 9 இருந்தால் சூப்பருங்க அப்படின்னு சொன்ன ஜோதிடர் தானே பார்த்துருப்பீங்க. குரு மாதிரி ஒரு மோசமான பிளானட்டே கிடையாது. என் சொந்த வாழ்க்கையில் அனுபவத்தில் சொல்கிறேன். குரு முடங்கிட்டார்னா அவனை அப்படியே வச்சு வச்சு செய்வார், சிறப்பாக செய்வார். சாக்கில் போட்டு அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க கோயம்புத்தூர் லாங்குவேஜில். ஒரு எலியை பிடிச்சி சாக்கில் ஓட்டு வச்சு அடி அடின்னு அடிச்சுட்டு இருப்பாங்க. அந்த எலி சாகிற வரைக்கும் அந்த சாக்கிலே செத்துற வேண்டியதுதான். அந்த மாதிரி குரு மிதிப்பார். ஆனால் நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, குரு ஓஹோன்ற வர பிளானட்டு, ஆஹா ஓஹோ ரிஷபராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, குரு பயிற்சி அப்படின்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்களை யார் காப்பாற்றணும் யார் கெடுக்கணுன்றது உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது. பொதுவாக ஒரு சனி பயிற்சி பலன் அப்படின்னா இந்த உலகத்துக்கு அப்படி சொல்லிடலாம்.
இவங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு இப்போது 8ஆம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறார். அப்போ 8ஆம் இடத்துக்கு வரும்போது ஆயுள் ஆரோக்கியத்தில் கை வச்சுக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதையாக ஒரு 10 பேர்த்துக்கு சனி முடங்கி போயிருப்பார், அதில் நடக்கும். இந்த 10 பேர் தான் ஒரு 100 பேர்த்த போய் பரப்பி விடுறது. எனக்கு கடகராசிங்க, சனி வந்தவொடனே ஆப்ரேஷன் பண்ணிட்டாருங்க அப்படின்னு. ஐயா நீங்கள் கடகராசியாகவே இருங்க, சனி உங்களுக்கு அவயோகியாகவோ முடக்காதிபதியாகவோ வைநாசிக அதிபதியாகவோ இருந்தால் 8ஆம் இடத்துக்கு வரும்போது செய்ய போகிறார், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஆனால் இங்கே பழி என்னென்னா அவர் 8க்கு வந்தது தான் பிரச்சனைங்க நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டு வாழ பழகுறீங்க. இப்போ என்ன ஆயிரும் தெரியுமா, ஒரு 10 நாளைக்கு இந்த சனி பயிற்சிலாம் பீக்கில் இருக்கா, அப்புறமேல நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அட போப்பா சனி எங்கேயோ ஒரு வரதான் போகிறார், இப்போ என்ன மாற்றிய வச்சிட முடியும், நடக்கிறது நடக்கட்டும் போ அப்படின்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் இதிலிருந்து உங்களை சரி செய்து கொள்வதற்கு யாரும் வழி சொல்லவில்லை. இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதான் விஷயமே. இதை சரியே பண்ண முடியாது. ஏழரைசனி ஒன்றுமே பண்ண முடியாது. thirunallaru போயிட்டு வாங்கோ, கொஞ்சம் தாக்கம் குறைஞ்சிடலாம், அவ்வளோதான் சொல்ல முடியும். thirunallaru போனீங்கன்னா எல்லாருக்கும் ரெடி ஆயிருமா? எல்லாம் ரெடி ஆயிரும்னா ஏன் சனி பயிற்சியெல்லாம் போட்டுக்கிட்டு திருநள்ளாரே போயிட்டு வந்துட வேண்டியதானே? போயிட்டு வந்தால் தான் சனி காப்பாற்றிடுவார்ல. அப்படியெல்லாம் கிடையாது. திருநள்ளாறில் மட்டுமா சனியோடைய ஆற்றல் விழுகுது? கிடையவே கிடையாது. சனியோடைய ஆற்றல் விழுகிறதுக்கு தமிழ்நாட்டில் 24 இடம் இருக்கிறது, 24 கோயில்கள் இருக்கிறது. அந்த 24 கோயிலில் உங்களுக்கு எந்த கோயில்னு கண்டுபிடிக்கணும். திருக்கோழிக்காடு பொங்கு சனீஸ்வரரா, இல்லை சேவூர் முக்கண்ணீஸ்வரரா அவனாசியில் இருக்கார், சென்னை பொழிச்சலூர் இவர் அகத்தீஸ்வரரா, இல்லை திருக்கூடலையாற்றூர், திருக்கூடலையாற்றூர்லாம் பெரிய கோவில் அவரா? இந்த மாதிரி நிறைய கோயில் இருக்குது சாமி. kuchchanaoor சனி பகவானா, இந்த மாதிரி நிறைய கோயில் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. அதே போல் திருவாதவூர் மதுரை மேலூரில் இருக்கிறாரே அந்த தர்பாரண்யேஸ்வரரா, தர்பாரண்யேஸ்வரர் கோயில் 2 இருக்குது. நீங்கள் எப்படி காரைக்காலில் தர்பாரண்யேஸ்வரர் கோயில் இருக்கோ அதே போல் மதுரை மேலூரில் தர்பாரண்யேஸ்வரர் கோயில் இருக்குது. அவர் உங்களை திருவாதவூரில் இருக்குது. அந்த கோயில் தான் உங்களுக்கான கோயிலா, இல்லை தாண்டிக்குடி முருகன் மேலே விழக்கூடிய சனி ஆற்றல் தான் உங்களை காப்பாற்ற போதா? தாண்டிக்குடி முருகன் கோயில் தானே, அங்கங்கே வந்தார் சனி பகவான், அங்கே இருக்குது சூட்சுமா. இதெல்லாம் தெரியாமல் எல்லாரும் போயிட்டு வந்துருங்க. எங்கே? thirunallaru போயிட்டு வந்துருங்க. சின்ன இடத்துல போய் ஒரு 5 லட்சம் thirunallaru போங்க. நான் தப்புன்னு சொல்லலை, அவர் பொதுவானவருங்க. இது வந்து thirunallaru வந்து பொதுவான கோவில். அப்போ நீங்கள் அங்கே போகணுமா வேண்டாமா, எங்கே போகணுங்கிறதான் விஷயமே. அதை தெரிந்து கொண்டு அதுக்கு போங்க. ஸோ இப்போ சனி எந்த நட்சத்திரத்தில் சூரியன் நின்றால் பிரச்சனை பண்ணுவார்னு பார்த்தோம். எந்தெந்த நாமயோகத்துக்கெல்லாம் சனி வந்து பிரச்சனை செய்வார் அப்படிங்கிறத பார்க்குறோம். சோபனம் நாமயோகம், ஹர்சனம் நாமயோகம், சுபம் நாமயோகம், இந்த 3 நாமயோகங்களுக்கும் சனி அவயோகியாக வந்து விடுவார். இவர்களுக்கெல்லாம் சனி பிரச்சனை பண்ணுவார்.
சனி வந்து உங்களுக்கு நல்ல இடத்துலையே இருக்கிறார், இல்லை சனி வந்து உங்களுக்கு கரணநாதனாகவே இருக்கிறார். நீங்கள் வந்து நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட மாதத்தில் பிறக்கலை அப்படின்னாலும் இந்த 3 நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சனி அவயோகியாக இருக்கிறார். இதற்குண்டான அவயோகி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா சனி பயிற்சி உங்களை ஒன்றும் செய்யாது. அதே போல் இன்னொன்று பார்க்கணும்ல, நம்ம திதி பார்க்கணும்ல, எந்த திதிக்கு சனி சூன்யாதிபதியாக வர்றாருன்னு பார்க்கணும் இல்லையா? பிரதமை, திருதியை, துவாதசி, இந்த 3 திதிக்கும் சனி பகவான் சூன்யம், மகரம் சூன்யம். இந்த மூணே மூணு திதிக்கு மட்டும்தான் சனி பகவான் சூன்யமாகிறார், இருட்டாகிறார். அப்போது இந்த 3 திதியில் பிறந்தவர்களுக்கு சனி சூன்யாதிபதி. அவர் வந்து எந்த இடத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு சூன்யத்தையே செய்வார். அதுதான் விஷயம். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும் சாமி, வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். எந்த நட்சத்திரத்தில் சூரியன் நின்றாலுங்கிறதையும் சொல்லிட்டேன், எத்தனாம் தேதி வந்து எத்தனாம் தேதி வரைக்குன்றதையும் சொல்லிட்டேன், எந்த நாமயோகத்துக்கெல்லாம் சனி யோகாதிபதிங்கிறதையும் சொல்லிட்டேன், எந்த நாமயோகத்துக்கெல்லாம் சனி அவயோகின்றதையும் சொல்லிட்டேன், கரணத்துக்கும் சொல்லிட்டேன், அதே போல் திதிக்கும் சொல்லிட்டேன். இதில் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணுறதுக்கு கோயில் இருக்குது என்கிட்ட. அதான் விஷயம். ஒரு சிலர் போய் கமெண்ட் போய் பண்ணுறீங்க, ஏன் கோயில் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அது என் உழைப்பு, அதை வந்து நான் வெளியே சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி இந்த வியூஸ் வரணுங்கிறதுக்காக ஐயோ சனி பகவான் ஐயோ அப்படியே பயங்கரமாக ஆக்ஷன் பண்ணுறீங்க. சனி என்ன பண்ணுவார் தெரியுமா? ஒன்றும் பண்ண மாட்டாருங்க, அவர் நல்ல பிளானட்டுங்க. சனி பகவான் தாக்கத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப சிம்பிள் ரெமெடி ஒன்று சொல்கிறேன். அதை மட்டும் எல்லாருமே செய்யுங்க. நீங்கள் யார் வேணால் செய்யலாத, செலவே இல்லாத ரெமெடி என்னென்னா,
ॐ नमः शिवाय।